அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹும்ம அல்லிம்னா மா யன்ஃபஉனா வன்ஃபஅனா பிமா அல்லம்தனா வஸித்னா இல்மன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா ஒருவருக்கு நலவை நாடிவிட்டால் அவருக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸின் அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் நாம் எல்லோரும் இந்த தொடர் கல்வி வகுப்பிலே இணைந்து பல்வேறு தகவல்களை, மார்க்கத்தில் உள்ள விஷயங்களை கற்றுக்கொண்டு வருகிறோம். குறிப்பாக அமாலுல் கல்ப் என்று சொல்லக்கூடிய உள்ளத்தால் செய்ய வேண்டிய அமல்களை பற்றி இந்த தொடர் வகுப்பில் நாம் பார்த்து கொண்டு நம்முடைய உள்ளங்களை கொண்டு அந்த அமல்களை செய்ய வேண்டும் என்கிற ஆர்வத்தையும் பயிற்சியையும் பெற்று வருகிறோம் அல்ஹம்துலில்லாஹ். அந்த தொடரில் இன்றைய வகுப்பிலே நாம் உள்ளத்தால் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலாகிய அல் முஹாசபா என்கிற அமல் பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய உள்ளத்தால் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலாக இந்த முஹாசபா என்கிற அமல் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையும் நம்மில் அதிகமானவர்களுக்கு பரிச்சயமான ஒரு வார்த்தையாகும், முஹாசபா. முஹாசபா என்று சொன்னால் இதை தமிழிலே நேரடியாக சுய பரிசோதனை என்று நாம் குறிப்பிடுகிறோம். உண்மையிலேயே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முஹாசபா என்கிற இந்த அமலுக்கு பல்வேறு வரைவிலக்கணங்களை இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதிலே ஷேக் முனஜ்ஜித் ஹஃபிதஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய வரைவிலக்கணம் பழைய ஆரம்பகால உலமாக்களால் சொல்லப்பட்ட அனைத்து வரவில வரைவிலக்கணங்களையும் உள்ளடக்கிய ஒன்றாக காணப்படுகிறது. அவர்கள் சொன்னார்கள் சொல்கிறார்கள், அந்நதரு ஃபி அஅமாலி நஃப்ஸ் சும்ம இஸ்தித்ராக்குல் அஹ்தா வல் முதியு ஃபி ஸாலிஹாத். இதுதான் முஹாசபாவாகும் என்று சொல்கிறார்கள். அதாவது நாம் உள்ளத்தால் செய்யக்கூடிய அமல்களை பற்றி சிந்தித்து நம்முடைய குறைகளை நாம் இனம் கண்டு நம்முடைய குறைகளை நாம் இனம் கண்டு அதை விட்டுவிட்டு நல்லமல்களை தொடர்ந்து செய்வதுதான் மஹாசபா என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய உள்ளத்திடத்தில் நாம் கேள்வி கேட்பது, நம்முடைய மனதை நாம் கேள்விக்குட்படுத்துவது, உட்படுத்தி நாம் நம்மையே கேள்வி கேட்டுக்கொள்வதுதான் இந்த முஹாசபா என்கிற அமலாகும். இதை சூரத்துல் ஹஷ்ர் பதினெட்டு பத்தொன்பதாவது வசனங்களில் அல்லாஹு தஆலா வலியுறுத்துகிறார். யா ஐயுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத் வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன் வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும் உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். இந்த வசனத்திலே அல்லாஹ் மூமின்களை அழைத்து சொல்கிறான், மூமின்களே, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ளுங்கள். அல்லாஹுவை தக்வா செய்வது என்று சொன்னால் அல்லாஹு தஆலா நமக்கு தயார் செய்து வைத்திருக்கின்ற நன்மைகள், சுவர்க்கம், இவற்றின் மீது ஆசை வைத்து அவன் ஏவியவற்றை எடுத்து நடப்பது. அதே போல அவன் பாவிகளுக்கும் காபிர்களுக்கும் தயார் செய்து வைத்திருக்கிற நரகத்தை பயந்தவர்களாக அவன் தடுத்தவற்றை தவிர்ந்து கொள்வதுதான் தக்குவாவாகும். அல்லாஹ் மூமின்களை அழைத்து சொல்லுகிறான், அல்லாஹுவை தக்குவா செய்து கொள்ளுங்கள். வல் தந்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை மறுமைக்காக அது என்ன முற்படுத்தி இருக்கிறது என்பதை பார்த்து கொள்ளட்டும். ஒவ்வொரு நஃப்சும் ஒவ்வொரு ஆத்மாவும் அது நாளை மறுமைக்காக எதை முற்படுத்தி இருக்கிறது என்று பார்த்து கொள்ளட்டும். வத்தகுல்லா, மேலும் அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடியவற்றை நன்கு அறிந்தவனாக உற்று நோக்குபவனாக இருக்கிறான். வலா தகூனு கல்லதீன நசுல்லா, அல்லாஹுவை மறந்தவர்களைப் போன்று நீங்கள் இருந்துவிட வேண்டாம். அல்லாஹுவை மறந்தவர்களைப் போன்று நீங்கள் இருந்துவிட வேண்டாம். ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும், அவர்கள் அல்லாஹுவை மறந்து இருந்ததனால் அவர்களே அல்லாஹ் மறக்கடிக்க வைத்து விட்டான். உலாஇக ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள்தான் பாவி ஃபாசிக்குகள், பாவிகள் என்று இந்த சூரத்துல் ஹஷ்ரினுடைய பதினெட்டு பத்தொன்பதாவது வசனங்களில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். உண்மையிலே இந்த வசனம் முஹாசபா என்கிற உள்ளத்தால் நாம் செய்ய வேண்டிய அமலை வலியுறுத்துகிற அடிப்படையான வசனமாகும். முஹாசபாவை பற்றி பேசக்கூடிய அனைத்து உலமாக்களும் இந்த வசனத்தை தான் ஆதாரமாக வைத்து பேசுவார்கள். இதிலே பாருங்கள், வல் தந்துர் நப்சும் மா கத்தமத் லிகத், ஒவ்வொரு நப்சும் நாளைக்காக, நாளை மறுமைக்காக அது எதை முற்படுத்தி இருக்கிறது என்று பார்க்கட்டும். இதுதான் சுய பரிசோதனை, இதுதான் முஹாசபா. இதை பற்றி உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும்போது, ஹாசிபு அன்ஃபுஸகும் கப்ல அன் துஹாசபு யௌமல் கியாமா, மறுமையிலே நீங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் விசாரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அல்லாஹு தஆலா நாளை மறுமையிலே உங்களை நிறுத்தி உங்களிடம் விசாரணை நடத்துவதற்கு முதல், கேள்விகள் கேட்பதற்கு முதல் உங்களை நீங்கள் கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். அப்போ இந்த உலகத்தில் முஹாசபா என்கிற அமலிலே நீங்கள் ஈடுபடுங்கள் என்று சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, திருமதியிலே பதிவாகி இருக்கிற ஒரு செய்தி, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அது ஆதாரபூர்வமான ஹசனான ஹதீஸ் என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் அது பலவீனமானது என்கிறார்கள். ஒரு தகவலுக்காக அந்த ஹதீஸை இங்கே பதிவு செய்கிறோம். ஷத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். புத்திசாலி யார் என்றால் தன்னை சுய பரிசோதனை செய்து மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக செயற்படுபவன் என்று அதிலே வருகிறது. இமாம் அல் இஸ் இப்னு அப்துஸ் சலாம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அஜ்ம அல் உலமா அலா வுஜூபி முஹாசபத்தி நஃப்சி ஃபீமா சலஃப மினல் அஅமால் வ ஃபீமா யஸ்தக்பிலு மின்ஹா. ஒரு மனிதன் அவன் செய்த செயல்களுக்காகவும் செய்ய போகிறவற்றுக்காக வேண்டியும் முஹாசபா செய்வது, தன்னுடைய நஃப்ஸை முஹாசபா செய்வது வாஜிப் என்பதிலே எல்லா உலமாக்களும் ஏகோபித்த நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற இந்த செய்தியை நாம் தப்சீரு சஆலபி என்று சொல்லக்கூடிய தப்சீரிலே பார்க்க முடிகிறது. எனவே இந்த முஹாசபா என்கிற அமல் மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒரு அமலாக இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முஹாசபா செய்வது என்று சொல்லும்போது அதற்கான சில முறைகள், ஒழுங்குகள் இருக்கின்றன. அதிலே முதலாவதாக முஹாசபத்து நஃப்ஸ் கப்லல் அமல். நாம் ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் நம்முடைய உள்ளத்தை நாம் முஹாசபா செய்வது.
இப்போ உதாரணமாக இந்த வகுப்பை நான் நடத்தப் போகிறேன். இது ஒரு இபாதத். கற்றுக் கொடுப்பது என்பது ஒரு பெரிய இபாதத். இதற்கு நிறைய நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலா முஅல்லிமின் நாஸில் கைர். மக்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹும் மலக்குகளும் சலவாத்து சொல்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நான் இந்த வகுப்பை நடத்தப் போகிறேன் என்றால் வகுப்பை நடத்துவதற்கு முன்னர் என்னுடைய நப்சை நான் சுய பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும். இந்த வகுப்பை நீ நடத்துகிற நோக்கம் என்ன? இதன் மூலம் நீ அடைய விரும்புவது என்ன? மக்களுடைய பாராட்டுதலை நீ இதன் மூலம் அடைய விரும்புகிறாயா? பேரும் புகழும் எடுக்க விரும்புகிறாயா? அல்லது இதன் மூலம் உலக லாபங்கள் ஏதாவது அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் உனக்கு இருக்கிறதா என்று நான் என்னிடத்தில் கேட்பதுதான் அமல் செய்வதற்கு முன்னால் உள்ள முஹாசபாவாகும். இவ்வாறு எல்லோருக்கும் பொருந்தும். நீங்கள் இந்த வகுப்பிலே கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறீர்கள் என்றால் கல்வியை தேடுவது பெரிய ஒரு இபாதத், சாதாரணமான இபாதத் அல்ல. கல்வியை தேடி புறப்படுகிறவர் ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில் இருக்கிறார், அவர் சுவர்க்கத்தின் பாதையில் இருக்கிறார். கல்வியை தேடுகிறவருக்கு உலகத்தில் உள்ள எல்லாமே துஆ செய்கின்றன, இஸ்திக்ஃபார் செய்கின்றன, மலக்குகள் அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்ட ஒரு இபாதத்தான் கல்வி தேடுவது என்பது. இப்போ நீங்கள் உங்களிடம் கேட்க வேண்டும், வகுப்பிலே ஜாயின் பண்ணுவதற்கு முதல், நான் இன்று பஸாஇர் கல்வி நிலையம் நடத்தக்கூடிய அமாலுல் கல்ப் வகுப்பிலே கலந்து கொள்ளப் போகிறேன், பதிவெடுப்பார்கள் அதற்காக வேண்டியா? இறுதியிலே சான்றிதழ் வழங்குவார்கள் அதற்காக வேண்டியா? அல்லது சும்மா நேரம் இருக்கிறது டைம் பாசிங் அதற்காக வேண்டியா? அல்லது கல்போடு சம்பந்தமான அமல்கள் இவற்றை கற்றுக்கொண்டால் என்னுடைய கல்வை சீர்திருத்தி என்னுடைய ரப்போடு நெருக்கமான உறவை பேணி அவனுடைய ரிதாவை அவனுடைய மக்ஃபிரத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற அந்த நோக்கத்தோடா நான் ஜாயின் பண்ணுகிறேன் என்று ஜாயின் பண்ணுவதற்கு முதல் நம்மை நாம் கேட்டுக்கொள்வது. தொழுவதற்கு முதல், சதக்கா கொடுப்பதற்கு முதல், குர்ஆன் ஓதுவதற்கு முதல், ஹஜ்ஜி செய்வதற்கு முதல், இவ்வாறு நாம் ஒவ்வொரு அமலையும் செய்வதற்கு முன்னர் நம்முடைய உள்ளத்திடத்திலே கேள்வி கேட்பது என்பது மிக முக்கியமான ஒரு முஹாசபாவாகும். இரண்டாவதாக முஹாசபத்து நப்சி பஅதல் அமல், நாம் ஒரு செயலை செய்து விட்டு நம்முடைய நப்சை முஹாசபா செய்வது. ஒரு செயலை செய்துவிட்டு நம்மை நாம் முஹாசபா செய்வது. இப்போ ஒரு அமலை செய்து முடிக்கிறோம், இப்போ கிளாஸ் முடிந்து விட்டது. நான் என்னிடம் கேட்கலாம், என்னுடைய நப்சிடம், நீ படிப்பிக்கும் போது என்னென்ன தவறுகள் விட்டாய், எந்த இடங்களிலே நீ உன்னுடைய எண்ணத்தில் தவறு விட்டாய், எந்த இடத்தில் தகவல்களை சொல்லும் போது தவறு விட்டாய், எந்த இடங்களில் தகவல்களை சரியாக சொல்லாமல் நீ ஏதாவது ஒரு உள்நோக்கத்தை வைத்து அந்த தகவல்களை மறைத்தாய். இவ்வாறு என்னிடத்தில் அமல் செய்த பிறகு நான் கேள்வி கேட்டுக்கொள்வது. அதுபோல நீங்கள் கிளாஸ் முடிந்ததும் உங்களிடத்திலே நீங்கள் கேள்வி கேட்டுக்கொள்வது. இதிலே மிக முக்கியமாக அன்புள்ள சகோதர சகோதரிகளை, முஹாசபாவின் போது முன்னால் செய்கிற முஹாசபாவாக இருந்தாலும், அமலுக்கு முன்னால் செய்கிற முஹாசபாவாக இருந்தாலும், பின்னால் செய்யக்கூடிய முஹாசபாவாக இருந்தாலும், நாம் நீயத் என்கிற ஒரு விஷயத்தை மிக அதிகமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த முஹாசபாவின் ஊடாக நம்முடைய நீயத்தை அடைந்து கொள்வது, நீயத்தை சீர் செய்து கொள்வது. எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அந்த அமலுக்கு நீயத் என்பது மிக முக்கியமான ஒரு ஷர்த்தாகும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், சூரத்துல் பையினாவிலே, வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். இஹ்லாஸோடு வணங்க வேண்டும் என்று அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். அப்போ இஹ்லாஸ் என்கிற அந்த தூய்மையான எண்ணம். அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், நிச்சயமாக செயல்களெல்லாம் எண்ணங்களை வைத்தே அமையும் என்று சொன்னார்கள். அப்ப நம்முடைய ஒவ்வொரு அமலுக்கு முன்னாலும் நீயத் என்பது ஷர்த்தாகும் என்பதை உலமாக்கள் ஏகோபித்த நிலையில் சொல்லியிருக்கிறார்கள். இதில் மதுஹபுகள் மற்ற மஸ்லக்குகள் என்கிற வேறுபாடுகள் எதுவும் கிடையாது. ஒட்டுமொத்த முஸ்லிம் உம்மத்தும் அதில் உள்ள உலமாக்கள் ஏற்றுக்கொண்ட ஓர் அம்சம்தான் அந்நிய ஷர்த்துன் லிஜமி இல் இபாதாத். எல்லா இபாதத்துகளுக்கும் நீயத் அவசியம் என்பது ஷர்த். அந்த நீயத் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் ஒருவனுக்காக என்ற தூய்மையான நோக்கத்தோடு இருக்க வேண்டும். ஒரு இபாதத்தின் ஊடாக உலக லாபங்களை எதிர்பார்ப்பது இருக்கக்கூடாது. தொழுகையின் மூலம் சில பிசிக்கலான நன்மைகள் இருக்கலாம், நோன்பின் மூலம் சில ஹெல்த் வைஸ் நன்மைகள் இருக்கலாம். இப்படி இபாதத்துகளில் சில நன்மைகள் நமக்கு இருக்கலாம். ஆனால் நாம் நோன்பு நோக்கும் போது அல்லாஹ் எனக்கு இந்த நோன்பை கடமையாக்கி இருக்கிறான், எனவே என்னுடைய ரப்பை திருப்திப்படுத்துவதற்காக நான் நோன்பு நோக்கிறேன் என்ற நீயத்தோடு நோன்பு நோக்க வேண்டும். தொழும்போது என்னுடைய ரப்புடைய மஹப்பத்தை பெறுவதற்கு, என்னுடைய ரப்புடைய தண்டனைக்கு பயந்து அவனுடைய ரிதாவை அடைந்து கொள்வதற்காக தொழுகிறேன் என்கிற நீயத்தோடு தொழ வேண்டும். ஒரு ரூபா சதக்கா செய்வதாக இருந்தாலும் அல்லாஹுக்காக இதை கொடுக்கிறேன் என்று கொடுக்க வேண்டும். இந்த நீயத் தவறிவிட்டால், அதாவது நீயத்தை வைக்கல என்று வைங்க, நம்முடைய இபாதத் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நன்றாக இதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். நீயத் வைக்கவில்லை என்றால் நம்முடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சும்மா வாரீங்க, அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டுறீங்க, அழகாக ஓதி அழகாக ருக்கு செய்து அழகாக சுஜூது செய்து அத்தஹியாத் ஓதி தொழுகையை முடிக்கிறீர்கள். ஆனால் நீயத்து வைக்கவில்லை, தொழுகை சேராது. ஒருவர் சதக்கா கேட்டு வந்து நிற்கிறார், சும்மா பாக்கெட்டிலிருந்து ஒரு தொகையை எடுத்து கொடுக்கிறீர்கள், ஆனால் ஒரு நீயத்தும் இல்லை, சும்மா போகும், அதை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். இவ்வாறு எல்லா இபாதத்துகளுடைய நிலையும் நீயத்து வைக்கவில்லை என்றால் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். நீயத்து வைக்கும் போது அந்த நீயத்திலே மனிதர்களை திருப்திப்படுத்துதல் அல்லது உலக லாபங்களை அடைந்து கொள்ளுதல் என்கிற ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் அது ரியா என்று அழைக்கப்படும். அது ஷிர்குல் அஸ்கர் ஆகும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அஹ்வஃப மா அஹாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்குல் அஸ்கர். உங்களுடைய விஷயத்தில் நான் மிக கடுமையாக பயப்படுவது ஷிர்குல் அஸ்கரைத்தான், சிறிய இணை வைத்தலைத்தான் என்று சொன்னபோது சஹாபாக்கள் அது அப்படி என்றால் என்ன என்று கேட்டால் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அர்ரியா, அதான் முகஸ்துதி என்றார்கள். அது முனாஃபிக்குகளுடைய தன்மை. யுராஊன அன்னாஸ், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எந்த ஒரு செயலை செய்யும் போதும் மற்றவர்களுக்கு காட்டி பெருமைப்படுவது அல்லது அவர்களுடைய புகழ் பாராட்டுதலை பெறுவது, இது முனாஃபிக்குகளுடைய ஒரு தன்மை. அப்படி போனால் வயலென்ற நரகம். ஷிர்குல் அஸ்கர் என்பது சாதாரணமான ஒன்றல்ல. அதில் அஸ்கர் என்கிற சிறிய இணை வைத்தல் என்று சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக அது ஒரு சின்ன விஷயம் அல்ல, அது பாரதூரமானது. ஷிர்குல் அக்பருக்கு அடுத்தது விபச்சாரம், சூது, கொலை, கொள்ளை, வட்டி, இப்படியான எல்லா பாவங்களையும் விட பயங்கரமானது தான் ரியா, ஷிர்குல் அஸ்கர். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அமலுக்கு முதல் நம்மை முஹாசபா செய்து கொண்டு நியத்து வைப்பது, நியத்தை சரியாக வைப்பது. இந்த இடத்துல தகவலுக்காக இந்த உசல்லி ஃபர்தல் நவைத்து சமகதின் என்றெல்லாம் சொல்வது மார்க்கத்தில் உள்ளது அல்ல. உள்ளத்தோடு பேசுவது தான் நியத் என்பது. எனவே ஒரு அமலுக்கு முன்னால் இந்த அமலை அல்லாஹுக்காக செய்கிறேன் என்கிற நீயத்தை வரவழைத்துக் கொள்வதற்காக ஒரு முஹாசபா, அதே நேரத்தில் என்னுடைய அமலில் ரியா கலந்துவிடக்கூடாது என்ற அந்த உயர்ந்த இஹ்சானுடைய நிலையை அடைந்து கொள்வதற்காக வேண்டி நியத். இஹ்சான் என்றால் அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தக்குன் தராஹு ஃபஇன்னஹு யராக். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற அந்த ஃபீலிங்ஸோடு வணங்குவது, அந்த நம்பிக்கையோடு வணங்குவது. அப்போ அந்த நிலையை வரவழைத்துக் கொள்வது முஹாசபாவினுடைய மிக முக்கியமான நோக்கமாகும். இப்போ அமலுக்கு பிறகு முஹாசபா செய்யும் போது நாம் அந்த அமலிலே விட்ட தவறுகள், குறைகள், அந்த அமலில் இடையில் நீயத்தில் வந்த கோளாறுகள் எல்லாம் நமக்கு தெரிய வரும். அப்போ குறைகள் வந்துவிட்டால் அதற்காக தௌபா செய்ய வேண்டியிருந்தால் தௌபா செய்து கொள்வது, அந்த செயலை ரிப்பீட் பண்ண வேண்டிய தேவை இருந்தால் ரிப்பீட் பண்ணுவது. நீயத்திலே குறைகள் வந்துவிட்டால் அதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆவை ஓதுவது. இப்போ ஒரு இபாதத் செய்கிற போது வரக்கூடிய அந்த முகஸ்துதி இடையில் வந்து போவது, இந்த முகஸ்துதி வந்துவிட்டால் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அன அஅலம் வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக ஷைஅன் வ அன அஅலம் வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம் என்கிற துஆவை ஓதிக்கொள்வது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அன அஅலம், யா அல்லாஹ், நான் அறிந்த நிலையில் உனக்கு இணை வைப்பதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம், என்னை அறியாமல் வந்த இணைக்காகவும் ஷிர்க்குக்காகவும் உன்னிடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்கிற இந்த துஆவை ஓதிக்கொள்வது இந்த முஹாசபாவினால் நாம் அடையக்கூடிய மிகப்பெரிய நன்மைகளாக காணப்படுகின்றன. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த முஹாசபாவை நாம் செய்கிற போது சில படித்தரங்கள் இருக்கின்றன. எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பது? இது தொடர்பாக இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் பேசுகிறார்கள். நாம் இந்த வகுப்பின் ஆரம்பத்திலிருந்து குறிப்பிடுவது போல இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் உள்ளங்கள் பற்றி அதிகமாக பேசிய ஒரு அறிஞராக காணப்படுகிறார். அவர்கள் இது பற்றி சொல்லும்போது முதலாவதாக ஃபர்துகள், கடமைகளில் நாம் விட்ட தவறுகள் பற்றி முஹாசபா செய்ய வேண்டும். நமக்கு நிறைய கடமைகள் இருக்கின்றன. அல்லாஹ்வை வணங்குவது, அதிலே தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், அதுபோல நம்முடைய பெற்றோரை கவனிப்பது, மனைவிக்குரிய ஹக்குகளை நிறைவேற்றுவது, குழந்தைகளை சரியாக வளர்த்தவர்களுக்குரிய ஹக்குகள், அண்டை வீட்டாரோடு உள்ள விஷயங்கள் என்று வாஜிபான ஃபர்தான விஷயங்களில் நாம் என்ன இடைவெளி விட்டோம், இதுவரை என்ன தவறு விட்டிருக்கிறோம் என்று நம்மை நாம் கேள்வி கேட்பது. அடுத்ததாக ஹராம்கள், தடை செய்யப்பட்ட விஷயங்களில் நாம் எவற்றை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்திருக்கிறோம், அந்த அது தொடர்பாக நிறைய பாவங்கள் நம்ம செய்திருப்போம். அப்படியான பாவங்களை பற்றி நாம் சுய பரிசோதனை செய்வது.
அதே போல நாம் படைக்கப்பட்ட நோக்கம் ஒன்று இருக்கிறது. அல்லாஹு தஆலா நம்மை வீணாக படைக்கவில்லை என்று சொல்கிறான். அவனை வணங்குவதற்காகவே படைத்ததாக சொல்கிறான். அந்த நோக்கங்களை நான் அடைகிறேனா, நிறைவு செய்கிறேனா, நிறைவு செய்திருக்கிறேனா என்று நம்மை நாம் சுய பரிசோதனை செய்வது. அதுபோல நம்முடைய உடல் உறுப்புக்கள் ஒவ்வொன்றையும் சுய பரிசோதனை செய்வது. கண், காது, நாக்கு, கைகள், கால்கள், வயிறு, மர்ம உறுப்பு என்று நம்முடைய ஒவ்வொரு உறுப்பை பற்றியும் நாம் சுய பரிசோதனை செய்வது. அதே போல ஐந்தாவதாக ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நம்முடைய எண்ணங்களை போதும் சுய பரிசோதனை செய்து கொண்டிருப்பது. இவ்வாறாக நம்முடைய சுய பரிசோதனை என்பது ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு கட்டத்திலும் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு நாம் அல்ஹம்துலில்லாஹ் என்று சுய பரிசோதனை செய்வோமாக இருந்தால் அதன் மூலம் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம் என்னவென்றால், இந்த உலகத்தில் நாம் எந்த நோக்கத்திற்காக படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை அடையக்கூடியவர்களாக நாம் மாறுவோம். நம்முடைய குறைபாடுகள் நமக்கு தெரியும். எனவே அவற்றை அவற்றை நிவர்த்தி செய்து கொள்ள முயற்சிப்போம். நம்முடைய பாவங்கள் நமக்கு புரியும், அவற்றிலிருந்து விடுபடுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். நம்முடைய வாழ்க்கை அல்லாஹுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கையாக மாறும். நம்மிடத்தில் முஹாசபா செய்யும் போது பெருமை, கர்வம், முகஸ்துதி, ஆணவம் போன்ற அனைத்து கெட்ட பண்புகளும் போய்விடும். இது எல்லாவற்றையும் விட முக்கியமாக நம்முடைய உள்ளம் தூய்மையாக இருந்தால்தான் மறுமையிலே நமக்கு வெற்றி இருக்கிறது. எனவே இந்த உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு, அதாவது உள்ளத்தை பாதிக்கிற அனைத்து நோய்களிலிருந்தும் பிரதானமாக உள்ள சுபஹாத், ஷஹவாத் என்கிற அந்த நோய்களிலிருந்து நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தமாக்கி அல்லாஹுடைய மஹப்பத்தால், ஈமானுடைய ஒளியால், தக்வாவால் நிறைந்த உள்ளமாக நம்முடைய உள்ளத்தை ஆக்கிக் கொள்வதற்கு நிச்சயமாக இந்த முஹாசபா வழி செய்யும் என்பதிலே எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது.
எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹாசபா என்கிற அமலை செய்திருக்கிறார்கள். சஹாபா பெருமக்கள் இந்த அமலை செய்திருக்கிறார்கள். சலஃபு சாலிஹீன்கள் இந்த அமலை செய்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனில் இதை வலியுறுத்துகிறான். எனவே நாமும் இந்த முஹாசபா என்கிற அமலை அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.